நான் வந்து கிச்சன்ல வொர்க் பண்ணிட்டு இருப்பேன். ரீடெலிகாஸ்ட் ஆகும்போது கூட அங்க வீட்ல எல்லாரும் உட்கார்ந்து பார்ப்பாங்களே தவிர, நான் வந்து எட்டி பார்ப்பேன். இவங்க எல்லாம் உட்கார்ந்து பார்க்குறாங்களே! நான் அப்பதான் என் சீன் வரும் அதுல.
ஓகே.
பார்ப்பேன். யாருக்கும் எந்த ரியாக்ஷனும் குடுக்க மாட்டாங்க. நான் பாட்டுக்கு போயிடுவேன்.
அப்படியா?
அவ்வளோதான். எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அது நீ இப்படி நடிச்சிருக்க, இப்படி பண்ணியிருக்க, நீ இப்படி வில்லியா இருக்க. ஒரு சின்ன கமெண்ட் கூட யாருமே எனக்கு குடுத்தது இல்ல எங்க வீட்ல. அது ஹஸ்பண்டா இருக்கட்டும், இல்ல மாமியாரா இருக்கட்டும், இல்ல நாத்தனாரா இருக்கட்டும், இல்ல பிரதர் இன் லா யாரா இருந்தாலும் சரி, எனக்கு யாரும் குடுத்ததே இல்ல இதுவரைக்கும்.
மேபி அவங்க ரியல் லைஃப்ல பார்க்காத ஒரு கேரக்டரா இருக்கும் மேபி.
ஏன்னா <laughs> ஏன்னா அதுல வில்லி.
உங்கள பொறுத்த வரைக்கும் சொல்றேன்.
பட் ஆனா சொல்லுவாங்க. இவரு மட்டும் சொல்லுவாரு. "நீ அதுல தான் வில்லினா, நேர்லயும் வில்லியா தான் இருக்க."
அதனால தான் யோசிக்கிறாங்க போல சொல்றதுக்கு.
<laughs> அது சம்டைம்ஸ் என்னைக்காவது ஒரு நாள் சொல்லுவாரு. "நேர்லயும் வில்லியா தான் இருக்கேன்னு." ஏன்னா, எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப கோவம் வரும். நான் கத்துவேன், திட்டுவேன் இவர. அப்ப சொல்லுவாரு, "எப்படி வில்லியா இருக்க பாரு" அப்படின்ட்டு போயிடுவாரு. அவ்வளோதான். அதுதான் ரியாக்ட் பண்ணுவாரு.
சம்டைம்ஸ் நிர்மலான்னு கூப்பிடுவாரா ஒருவேள? சொல்ல மாட்டாரா?
ஆஹா அதெல்லாம் கூப்பிட மாட்டாரு. அதெல்லாம் கூப்பிட மாட்டாரு.
அதெல்லாம் சொல்ல மாட்டாரு.